Hi, my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, இது ஒரு அற்புதமான ஒரு தினம், உலக உணவு தினம். அப்புறம் ஆமாம், காட்டி கொடுத்தவன் தினம். எட்டப்பா, எட்டப்பா, எட்டப்பா. யார் எட்டப்பா? யாரை காட்டி கொடுத்தான்? கட்டபொம்மனை காட்டி கொடுத்தான். அப்பேற்பட்ட ஒருவனின் தினம் இன்று. சரி, அப்படியே வாங்க போகலாம். அப்படியே நம்ம நம்ம இடத்துக்கு போவோம். ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாங்க, கட்டபொம்மன் இருக்கான் இல்லைப்பா, பெரிய வீரன். நானும் அந்த வம்சத்தை சேர்ந்தவன் தான். ஆமாம், ஜான்பாஸ்கோ வன்னிய குல சத்திரியன், அரச பரம்பரையில் வந்தவன். என்னங்க இந்த வீடியோ சின்னது பண்ணால் பண்ண மாட்டேங்குது. பண்ணிட்டேன். சரி, என்ன விஷயத்த சொல்ல வந்தேன்னா, இந்த கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது யார் தெரியுமா? எட்டப்பன். எட்டப்பன் யார்? அவன் கூடவே இருந்தவன் தான். வெள்ளைக்காரன் உலகத்தையே காலனி நாடாக வச்சுருந்தான் பிரிட்டிஷ்காரன். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு தேசத்துலேயும் ஒரு காட்டி கொடுக்குறவன் இருந்தான். இயேசுநாதரை காட்டி கொடுக்கலையா யூதாசு? அப்படி தான் ஒவ்வொரு நாட்டிலையும். ஆமாம், 195 நாடுகள்லேயும் ஏறக்குறைய எல்லா நாட்டுகள்லேயும் யார்? பிரிட்டிஷ்காரன் தான் ஆண்டுக்கிட்டு இருந்தான். எப்படி ஒவ்வொருவனும் பிரிட்டிஷ்காரனுக்கு வந்து அங்கே பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்தாங்களோ அவங்களெல்லாம் காட்டி கொடுத்தானோ, அவங்களாம் யாருப்பா? எங்கேருந்து வந்து பிரிட்டிஷ் நாட்டிலேருந்து வந்து காட்டி கொடுத்தானா, அமெரிக்காவிலேருந்து வாட்டி அந்த புறம்போக்கு ஆச்சுங்க கூட இருந்தவனுங்களே காட்டி கொடுத்தவனுங்க தான். காந்தியை போய் நம்ம கேட்டோன்னு வச்சுக்கிங்களேன், ஆமாம், உண்மையிலேயே நீங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னா அவரே மனதார மனம் திறந்து சொன்னால் நேதாஜியை தான் சொல்வார். மனது விட்டு உண்மை பேச வேண்டாம் அப்பா. நாங்கள் வெள்ளைக்காரங்கிட்ட உத வாங்கினோம்ப்பா, சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், அந்த கிரகம், அப்புறம் சூரிய கிரகம், சந்திர கிரகம்னு. நேதாஜி தான்ப்பா அப்படி அவரே மனம் திறந்து சொல்லுவார். யார்? நேதாஜி. அவர் யாருங்க உயிரோடு இல்லைன்னு வச்சுங்க, யார் யாரை பற்றி இங்கே வந்து பேசி பிரயோஜனம் இல்லைன்னு வச்சுங்க. ஆனால் இந்த 2K kids, இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது, உன் கூட இருக்கிறவன் தான் உன்னை காட்டி கொடுப்பான், உன் கூட இருக்கிறவன் தான் உன் முதுகு குத்துவான், உன் கூட இருக்கிறவன் தான் உன்னை அழிப்பான். ஆக இந்த நாட்டை யார் அழித்தார்கள் என்றால் உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உன் கூட இருக்கிறவன், போனவன் வந்தவன், அரசியல்வாதிங்களுக்கு கூட்டி கொடுத்து, அரசியல்வாதிங்கிட்ட குடி தண்ணி ஈனி எல்லாம் வாங்கி கொடுத்து ஒன்றை தெருவில் விட்டான். ஏன்பா 2K kids, நீ இப்போ எங்கேருந்துப்பா எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீடியோ பார்க்குற பிரிட்ஜி அடியில் இருந்தால், பஸ் ஸ்டாண்டில் இருந்தால், இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தால் பிச்சை எடுத்துக்கின்னு கேட்டுனுங்கிறியா? இல்லாட்டி நான் எப்படி கேட்டுனுங்கிற இந்த வீடியோ பார்த்துனுங்கிற இந்த வீடியோ திருந்துங்கப்பா. உன்னுடைய உலகம் இல்லையா, அடிமை கொத்தடிமையாக நடத்திக்கிட்டு இருக்கானுங்க அரசியல்வாதிங்க. அவங்களை அடிச்சு இந்த உலகத்தை விட்டே.